இயக்குனர் முரளி கிருஷ் ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த படத்தை எடுத்திருக்காங்க.
பிரதர், நீங்கள் லைனுக்குள்ளே வரீங்க.
ஆமா, கருப்பனின் கருப்பிய மதுனிகா.
ஒரு நிமிஷம்.
கருப்பனின் கருப்பின்ட்டுன்னு ஆடியோ வரலையா? ஆடியோ படமே வராம போயிடுச்சுப்பா பெருசு. ஆடியோ வராட்டி என்ன? ஆமா, நீ வந்தா என்ன வராட்டி என்ன, இதெல்லாம் அந்த மாதிரி இருக்கு நாட்டில் சூழ்நிலை. ஒரு பிரியாணின்னா அப்படியே சும்மா கங்கை எடுத்து போட்டு முடிஞ்ச உடனே மேலே தம் கட்டி சும்மா ஜாதிக்காய் அரைச்சி ஊற்றி சூடாக அப்படியே சும்மா அனல் பறக்க பீஸ் எடுத்து உடனே சாப்பிட்டா தான் அது பிரியாணி. 2 மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அடுத்த நாள் எடுத்து சாப்பிட்டா அது பிரியாணி இல்லை. அந்த மாதிரி சினிமாவை இப்படி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க, ரொம்பவும் கஷ்டப்பட்டு. இதை பார்த்தீங்கன்னா அந்த கதாநாயகி சொன்னாங்க, இவர் டைரக்டர் கூட சொல்லலை, மதுனிகா சொன்னாங்க. அந்த நீங்கள் பார்த்த ஜல்லிக்கட்டு காட்சியிலெல்லாம் நிஜமாவே கஷ்டப்பட்டு ஆளுகளை வச்சு ரொம்ப பயங்கரமாக எடுத்திருக்காங்க. ஆரம்பத்தில் பார்க்கையில எனக்கு கொஞ்சம் என்னடா இது, நம்ம பிராங்க் ஸ்டார் ராகுல் எல்லாம் போட்டு கலாச்சிக்கிட்டு நல்லா நடிச்சிருந்தாங்க. நிறைய புதுமுக நடிகர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு. அதுக்காக நான் பாராட்டு சொல்லணும். ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி எடுக்கிறவங்களையெல்லாம் ஊக்குவிக்கிறோம். அப்புறம் பார்த்தா பயங்கரமான செகண்ட் ஹாஃப்ல அடித்து நகர்த்திட்டாங்க. அதாவது இது சாபக்கேடு நம்ம ஊரில் இந்த ஜாதியினால இன பிரச்சனைனால இந்த கபடி, இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு பல போட்டிகளில் பல திறமசாலிகள் வர முடியாமல் வரவிடாமல் மிகப்பெரிய கொடூரங்கள் நடக்குது. மேலே வரைக்கும் பாருங்க, வினேஷ் போகத்தா ஒரு தங்க பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்க முடியும் ஒலிம்பிக்ல. மேலே இருக்கிற ஆட்சியாளர்களே அதை தடுக்கிறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, இந்த மாதிரி ஒரு சாபக்கேடு இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது. எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் சரி, எத்தனை அதிகாரங்கள் மாறினாலும் சரி, அடிமட்டத்திலிருந்து ஒரு பல்சர் மாதிரி, ஒரு கருப்பன் மாதிரி இந்த நாடு உண்மையான ஒரு ஜனநாயகத்தை இன்னும் பார்க்க முடியாது இருக்கையில், இப்படி ஒரு தவறான கைகளை மாட்டிட்டு இருக்கையில ஒரு தைரியமான ஒரு கதையை அவர் எடுத்திருக்கார். அதற்காக மனந்திறந்து நான் இவரை பாராட்டுகிறேன். மிகப்பெரிய சாதனை, தைரியமாக எடுத்திருக்கார். அதை நகைச்சுவையாக சொல்லியிருக்கார். நான் அதிகம் பேச விரும்பலை.
நீங்களே பார்த்துருக்கீங்க, தென் மாநிலங்களில் பல இடங்களில் இந்த ஆணவ படுகொலை, ஆணவ கொலை, ஒருத்தன் வந்துடக்கூடாது, ஒருத்தனை மட்டும் தட்டியே வச்சிருக்கணும் அப்படிங்கிற போக்கு என்னைக்கு ஒழியுதோ அப்போதான் நேற்று முந்தா நேற்று நம்ம கொண்டாடின குடியரசு தினத்தின் உண்மையான அர்த்தம் நிற்கும் இந்த நாட்டில். பாபா சாஹேப் அம்பேத்கர் 7-8 பேர் சேர்ந்து எழுதுனாங்க. அந்த 2.5 வருஷமா அங்கே ஃபின்லாண்ட், லண்டன், அங்கே அங்கே போய் டென்மார்க் பல நாடுகளில் போய் 8 பேர் கொண்ட குழு. அதில் அம்பேத்கர் டிராஃப்ட்மேன் கமிட்டி லீடர். எனது கைகள் இழுக்கப்படுகின்றன, எனது கைகள் இழுத்து செல்லப்படுகின்றன எல்லாம் வேதனையாக சொன்னார். அதே மாதிரி ஒரு தடவை அதே அமைச்சராக இருக்கையில் பாராளுமன்றத்தில் சட்டத்தை எரிச்சார். இன்னமும் அதுக்கான தேவை அதிகமாயிட்டே வருது. அம்பேத்கருடைய சட்டங்களே இந்த நாட்டில் வட மாநிலங்களெல்லாம் செத்தே போச்சு. சும்மா பேருக்கு சொல்லிட்டு ஏமாத்திட்டு இருக்காங்க. பல பேர் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. உண்மையான வீரர்கள் இந்த பல்சரை போன்றவர்கள், இந்த கருப்பனை போன்றவர்கள், உண்மையான இந்த நாட்டின் குடிமக்களுக்கு இந்த ஜாதிங்கிற போர்வை போத்தி அரசியல் இதெல்லாம் ஒழியணும். அதற்கான சாட்டையடியான ஒரு கதை தான் இது. ஒரு பயங்கரமான ஒரு இதை வச்சுக்கிட்டு எப்படி அமர்த்தப்படுறாங்கிறத காமிச்சிருக்காங்க. நான் அதிகம் பேச விரும்பல. எனக்கு வழக்கம் போல ஒரு பாத்திரத்தை கொடுத்துட்டேன். எப்போ போனாலும் ஷூட்டிங் போனாலும் நல்லா ஆவி பறக்க பறக்க பிரியாணி கொடுத்து சாப்பிட வச்சிருக்காங்க. படத்தில் பார்த்துருப்பீங்க, நான் சாப்பிட்டுட்டே தான் இருப்பேன். ஆமாம், அது என்ன பண்ணுறது, அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம. நன்றி. இந்த படத்தை நீங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். மற்றவங்க இதை பற்றி பத்திரிகையாளர் யாரும் முக்கியமானவங்க பேசுனா ரொம்ப நல்லா இருக்கும். நன்றி, வணக்கம். எடுத்தோன்னு டைரக்டரா கொஞ்சம் கதாநாயகெல்லாம் பேச விடுங்க. போமா போமா, போ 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 போ, நீ கடைசியாக போங்க, 4 வார்த்தை சொல்லுங்க. மாடு முட்டுச்சு, கருப்பன் முட்டினாரா? ஐயோ சொல்ல மறந்துட்டேன். இவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க எல்லா கதாநாயகிகள், சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம். தினேஷ் வழக்கம் போல வர முடியல. அவர் ஒரு அற்புதமான மனிதர். நான் பாராட்டுறதுக்கெல்லாம் சொல்லலை, அவர் ஒரு நடிகருங்கிற இதே அவர்கிட்ட இருக்காது. அதை எப்படி சொல்றதுன்னே புரியல. அப்படி ஒரு எளிமையான மனிதர். அவர் எந்த பந்தாவோ எந்த இதுவுமே இல்லாம பூமியில கால் எடுத்து வச்சு நடக்கணும்னா கூட தினேஷ் இங்க இல்லை, பூமி கேட்டுட்டு தான் கால் வைக்கட்டுமா வேணாமான்னு கேட்டுட்டு தான் பேசுறதா இருந்தாலும் சரி, கதாநாயகிட்ட பேசுறதா இருந்தாலும் நான் பேசலாமா, இந்த வார்த்தையை யூஸ் பண்ணலாமா, அந்த மாதிரி ஒரு அடக்க ஒடுக்கமான புள்ள. அவர் அட்டகத்தின்னு தினேஷ்னு அறியப்பட்டார். டைரக்டர் அறிமுகப்படுத்துறாங்க. இது பெரிய பெரிய படங்கள் வந்து அவர் பெரிய அளவுக்கு போவார். அது அட்டகத்திங்கிறத நான் எப்படி பார்க்குறேன்னா, அது பெரிய சாதனை பண்ணுனது.
கே பாலச்சந்திரன் அவர்கள் ரஜினிகாந்த் அறிமுகப்படுத்தியில சுருதி பேதம்னு தான் ஆரம்பிச்சிருப்பார். அதுதான் இப்ப இது வரைக்கும் சூப்பர் ஸ்டாரா இருக்கார். அந்த மாதிரி இந்த அட்டகத்தி தினேஷ் பெரிய ஒரு நிஜக்கத்தியா மாறுவார். மக்களை குத்தாத வரைக்கும் பெரிய ஆளா வருவார். நன்றி, வணக்கம். அப்புறம் பெண்களுக்கு முதல் உரிமை கொடுக்கலன்றாங்க. வா, வா.